மனிதனும் ஒரு ஜீவராசி. எல்லா ஜீவராசிகள் இருப்புத்தன்மை. இப்போ கடவுள்னா ஒரு சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வேதாந்தத்தில் சச்சித் ஆனந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சேர் இருக்கா, அந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா கடவுள் என்னன்றது பார்த்துடலாம். சிம்பிளாக பார்க்கலாமா? நம்ம எல்லா யங்ஸ்டர்ஸ்லாம் புரிகிற மாதிரியே பார்க்கலாம். இந்த சேர் இருக்கா?
எஸ்.
இருக்கு.
இருக்கு.
இருக்கு சொல்லுவோம். ஆ, இந்த கப்பு இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இந்த பாட்டில் இருக்கா?
இருக்கு.
இருக்கு. இந்த லைட்டெல்லாம் இருக்கா? இருக்கு.
இருக்கு.
இந்த கேமராலாம் இருக்கா? இருக்கு.
இருக்கு.
மைக் இருக்கா? இருக்கு. இவங்க இவங்கெல்லாம் இருக்காங்களா? இருக்காங்க. ஓகே.
இருக்காங்க.
நீங்க இருக்கீங்களா?
இருக்கேன்.
நான் இருக்கேனா? இருக்கேன். ஓகே. அந்த ட்ரம்ஸ் மூணு இருக்கே, அங்கே ட்ரம்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு. ம்.
இருக்கு. ஓகே. இப்போ ட்ரம்ஸ்ன்னு சொன்னோம், கேமரா சொன்னோம், லைட்டு சொன்னோம், மனுஷங்கள இருக்காங்கன்னு சொன்னோம், சேருன்னு சொன்னோம். எல்லாத்துக்கும் காமனாக என்ன வார்த்தை வந்தது? ஒரே ஒரு வார்த்தை தானே எல்லாத்துக்கும் காமனாக வந்தது. என்ன வார்த்தை அது?
இருக்கு.
இருக்கு. அந்த இருக்கு, இருப்புன்றத கடவுள். அது வந்து பொருளாக இருக்கலாம், அது மனித ரூபமாக இருக்கலாம், மனிதர் மற்ற ஜீவராசிகள் ரூபம், மரம் செடி கொடி ஸ்தாவரங்கள் ரூபமாக இருக்கலாம், அசையும் பொருளாகவும் இருக்கலாம், அசையாத ஜீவராசியாகவும் இருக்கலாம், ஜட பொருட்களாகவும் இருக்கலாம்.
ம்.
நம்மளுடைய புத்தியா இருக்கா? புத்தி இருக்கா? இருக்கு. மனசு இருக்கா?
ஓகே. இப்போ எல்லாத்துலயுமே கடவுள் இருக்காருன்னு சொல்லும்போது, எதற்கு ஆலயத்துக்கு போய் வழிபடணும் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல?
இருக்கு. ஆ ஆ அதுக்கும் இது ரேண்டம் எல்லாருமே கேட்குற கேள்விதான். நிறைய குருமார்களே இந்த பதில் கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த பதில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பதில். காற்று எல்லா இடத்துலையும் இருக்கா?
இருக்கு.
காற்று இருக்கா? அப்போ எதுக்கு நீங்கள் ஏசி ரூமில் உட்காரணும்? எதுக்கு நீங்கள் ஃபேனை போட்டுக்கணும்? காற்று தான் எல்லா இடத்துலையும் இருக்கே, காற்றை அனுபவிச்சுக்கலாமே.
ம்.
ஆனால் அந்த ஏசி ஃபேன் எல்லாம் வந்து அந்த காற்றை ஸ்பெஷலாக கொண்டு வந்து ஒரு சுழற்சி பண்ணி நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுல காற்று இருக்கிற அனுபவத்தை, அதுக்கு தான் வந்து ஏசி ஃபேன். அதே மாதிரி கடவுள் எல்லா இடத்துலையும் சக்தி வடிவமாக இருக்கார். ஆனால் ஒரு ஆலயத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆலயத்தோடைய என்ஜினியரிங் டெக்னாலஜியே வந்து எப்படின்னா அந்த கடவுளுடைய சக்தியை குவிச்சு நம்மளுக்கு வேற எந்த கவனமும் மனசு செலுத்து செதறாதபடி அந்த கடவுளை பற்றி தியானம் பண்ணக்கூடிய ஒரு வசதி வந்து கோவிலில் இருக்குது. கோவிலில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் கோவிலில் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க.
இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஆங்காங்கே வந்து இந்த வேல் குத்துறது, அலகு குத்துறது அந்த மாரியான நிகழ்ச்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அதுல சில அசம்பாவிதங்களும் நடக்குது.
ம் ஆ பக்தி பக்தி வந்து அவங்கவுங்க இதெல்லாம் வந்து வேல் குத்துறது, அலகு குத்துறதெல்லாம் வந்து ஒரு சாதனைகள், தபஸ் சாதனைகள் பண்ணுறாங்க.
இந்த விஷயங்கள் வந்து தேவைன்னு நினைக்கிறீ?